அனைவருக்கும் வணக்கம். சர்க்கரை நோயை பற்றிய ஒரு தெளிவான பார்வை மற்றும் அதற்கான எளிய மருத்துவத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பதிவுகள் நமது சித்தர்கள் உலக பகுதியை பின்பற்றும் நபர்களுக்காக வரையறுக்கப்பட்டது. இந்த காலத்தில் வீட்டில் ஒரு நபர்களுக்கு அல்லது இரண்டு மூன்று நபர்களுக்கு சர்க்கரை நோய் ஏற்படுகிறது. முதலில் சர்க்கரை நோய் வந்தால் பயத்தை விட்டுவிடுங்கள். பயமே ஒருவனை கொல்லும் ஆயுதமாகும். இனிப்பு சாப்பிட்டால்தான் சர்க்கரை நோய் வரும் என்று பலர் கூறுகிறார்கள். அது பொய். நோய் வருவதற்கு காரணமே மனிதனுக்கு உடல் உழைப்பு இல்லை. இரண்டாவது, இயற்கை சூழல் அழிந்துவிட்டது. மூன்றாவது, பஞ்சபூத சக்திகளான நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு போன்றவைகள் கெட்டு மாசடைந்து விட்டது. அதனால்தான் இந்த காலத்தில் நோய்கள் அதிகமாக ஏற்படுகிறது. அதன் பிறகு நாம் சாப்பிடும் உணவுகள் அனைத்தும் விஷமாகிவிட்டது. இதுதான் உண்மையான காரணமாகும். எங்களுக்கு ஒரு நபர் தெரியும். அவருக்கு சிறு வயது, அதாவது பத்து வயதுகளில் சர்க்கரை நோய் ஏற்பட்டது. இப்பொழுது வயது அறுபத்தி மூணு வயது ஆகிறது. ஆனால் அவருக்கு சர்க்கரை நோய் இன்னும் குணமாகவில்லை. உணவு கட்டுப்பாடுடன் இருக்கிறார்கள். ஆனால் அவர் எந்தவித மாத்திரை மருந்தும் எடுக்க மாட்டார். சர்க்கரை நோயை முழுமையாக குணப்படுத்த முடியுமா என்பது கடினம்தான். அதற்காக பயப்படக்கூடாது. உணவு கட்டுப்பாடுடன் இருந்தால் மருந்து எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பொதுவாக சித்த மருத்துவத்தில் குணப்படுத்த முடியாத நோய்களே கிடையாது. அதுதான் கூற்று. ஆனால் மனிதனின் வாழ்க்கை சூழ்நிலைகள் சரியில்லாமல் இருக்கிறது. பொதுவாக நீங்கள் பாடங்களில் கூட படித்திருக்கலாம், சர்க்கரை நோயை குணப்படுத்த முடியாது என்று. ஆனால் இந்த காலத்தில் சில மருத்துவர்கள் எந்த நோய்களையும் குணப்படுத்த முடியும் என்று விளம்பரங்கள் செய்கிறார்கள். ஏமாந்து விடாதீர்கள். சில நபர்கள் கூறிய ஒரு சிறு கதையை பார்ப்போம். நீங்களும் விளம்பரங்களை நம்பி மருத்துவமனைக்கு செல்வீர்கள். விளம்பரங்கள் மகான் போல செய்வார்கள். போன உடனே கூட்டம் அதிகமாக இருப்பது போல் தெரியும். நீங்களும் ஆஹா இவ்வளவு கூட்டமா என்று நினைப்பீர்கள். பொதுவாக நிகழ்ச்சிகளில் விளம்பரம் செய்பவர்கள் மாவட்ட வாரியாக மருத்துவமனை இருக்கும். மருத்துவரும் மாதம் ஒரு முறை அல்லது பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை வருவார்கள். நீங்கள் யோசித்து பார்க்கணும். ஒரு ஊருக்கு ஒரு நபர் வந்தாலே கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். சரி, உங்களை போல் ஒவ்வொருவரும் வருவார்கள். கூட்டத்தை பார்த்த உடனே நம்பிக்கை வந்துவிடும்.
சரி, சில ஃபார்மாலிட்டிகள் முடித்துவிட்டு அது செய்யணும் இது செய்யணும் என்று ஒரு ஐயாயிரம் ரூபாய் முதலில் வாங்குவார்கள். நீங்களும் கொடுப்பீர்கள். அதன் பிறகு ஒரு மாதத்திற்கு மருத்துவ செலவை ஐயாயிரம் முதல் பத்தாயிரம் வரை கேட்பார்கள். நீங்களும் சரி, நமக்கு நோய் சரியானால் போதும் என்று நினைப்பீர்கள். மொத்தமாக உங்களுக்கு ஒரு தொகை வந்துவிடும். ஆனால் உங்களுக்கு திருப்தி இருக்காது. உங்கள் கையில் உள்ள பணம் அனைத்தும் செலவழிந்து விடும். அதன் பிறகு நீங்கள் செல்ல மாட்டீர்கள். இதுதான் நடக்கிறது. அதனால்தான் சொல்கிறேன், ஏமாந்து விடாதீர்கள். சர்க்கரை நோய் முழுமையாக குணப்படுத்த முடியுமா என்று உறுதியாக சொல்ல முடியாது. ஏனென்றால் சில சித்த மருத்துவர்களுக்கே இந்த சர்க்கரை நோய் இருக்கிறது. அவர்களை குணப்படுத்த முடியாமல் தப்பி திணறுகிறார்கள். பொதுவாக இயற்கையோடு இணைந்து வாழுங்கள். இனிப்பு சாப்பிட்டால் தான் ஏற்படும் என்பது எல்லாம் பொய். உங்கள் உடலின் சக்தியை பொறுத்தது. பயத்தை விட்டுவிடுங்கள். சரி, இனி சர்க்கரை நோய்க்கான எளிய மருத்துவத்தை பற்றி பார்ப்போம். இது மருத்துவம் அல்ல, இது உணவு முறைதான். இந்த முறைகளை யார் வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாம். முதலில் நீங்கள் கவனிக்க வேண்டியவை, மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கக்கூடாது. பசி எடுக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். தூக்கம் நன்கு இருக்க வேண்டும். மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். தினமும் காலை வெறும் வயிற்றில் நெருஞ்சி முள் இலையை தண்ணீரில் சேர்த்து கசக்குங்கள். ஜெல் போல வரும். அந்த ஜெல்லை ஐம்பது எம்எல் காலை வெறும் வயிற்றில் குடியுங்கள். இந்த முறையை கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டும். இந்த மூலிகை பொதுவாக உடலில் உள்ள இரத்த ஓட்டத்தை சீர்படுத்தி உள்ளுறுப்புகளையும் சிறுநீரகத்தையும் வலுப்படுத்தும். சிறுநீரகம் நன்கு வலுப்படும். அல்லது நெருஞ்சி முள் இலைக்கு மாற்றாக நீர்மூழ்கி பயன்படுத்தலாம். சீந்தில் கொடி அல்லது சீந்தில் பொடி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். சீந்தில் பொடி ஐந்து கிராம் சேர்த்து இருநூறு எம்எல் தண்ணீர் வைத்து பாதியாக வற்றும்படி கஷாயம் போல் வைத்து வாரம் ஒரு முறை அல்லது இருமுறை சாப்பிடுங்கள். தினமும் ஒரு நெல்லிக்காய் மற்றும் சிறிது கருவேப்பிலை சேர்த்து சாறு எடுத்து வாய் முழுவதும் படும்படி சாப்பிடுங்கள். நெல்லிக்காய் கருவேப்பிலை சாறு தினமும் சாப்பிட வேண்டாம். அதாவது நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டாலே உங்கள் உடலுக்கே தெரியும், அது பிடிக்காத ஒரு எண்ணம் தோன்றும். அப்படி பிடிக்காத எண்ணம் தோன்றினால் ஒரு மூன்று நாட்கள் விட்டுவிடுங்கள். அதன் பிறகு தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்கள். அதாவது உடலை உணர வேண்டும். அதன் பிறகு இரவு உணவாக கோதுமை தோசை சாப்பிடலாம். பிரண்டை கிடைத்தால் துவையலாக வாரம் இருமுறை சாப்பிடுங்கள். காலை இளம் சூரிய ஒளியில் ஒரு அரை மணி நேரம் மெதுவாக ஓட வேண்டும். ஏனென்றால் அந்த சூரிய ஒளியானது நமது மேல் பட வேண்டும்.
பொதுவாக சர்க்கரை நோய்களுக்கு சிறுகுறிஞ்சான் என்ற ஒரு மூலிகை பயன்படும். அதையும் பயன்படுத்தலாம். வாரம் இருமுறை உணவுகளில் முருங்கைக்கீரை சேர்த்து கொள்ளுங்கள். அதன் பிறகு வெண்டைக்காய் கிடைத்தால் அதை கூட்டு போல் வைத்து சாப்பிடுங்கள். நல்ல பலன் கிடைக்கும். இந்த முறைகளை கடைபிடித்தாலே போதும், உங்களுக்கு சர்க்கரை நோயானது கட்டுப்படும். நீங்கள் எந்தவித மாத்திரை மருந்துகளும் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. யாரிடமும் ஏமாந்து விடாதீர்கள். விளம்பரங்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். விளம்பரம் செய்வதற்கு திறமை தேவையில்லை, பணம்தான் தேவை. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று நினைக்கிறோம். மேலும் அடுத்த ஒரு நல்ல சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.